அது ரெண்டாவது கேள்வி வந்து கேட்டால், இப்போ எங்களோட வாப்பா சொன்ன மாதிரி நாங்கள் பள்ளியில் நாங்கள் மகாபுரே தான் போகணும்.
சரி.
நான் 5 நேரம் இமாஜமாக வீட்டில் தொழியே மழை காலங்களில் வந்து எங்களுக்கு சேர்த்து தொழில் போயிடலாம் வந்து அதை தெளிவு கொஞ்சம் எங்களுக்கு காட்டுங்க.
மழை காலம் வந்தால் சேர்த்து தொழலாமா?
நாங்கள் வீட்டில் தொழியது 5 நேரமும் இந்த நாங்களும் வீட்டில் நிற்கிற வேலையை போகிற கேஸ் நிற்க பள்ளி இல்லா சுற்றி எங்கள் நிற்பண்ணம் எங்களுக்கு எதாவது வந்து தெளிவு.
சரி. மழை நேரத்தில் வீட்டில் இருந்து நாங்கள் ஜம்மு செஞ்சு கொள்கிறோம், என்ன நிலைமைன்னு கேட்குறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக ஒரு செய்தி வருது. நபிகள் நாங்கள் மதீனாவிலே மழை காரணம் இல்லாமல் அச்ச சூழ்நிலை இல்லாமல் மதீனாவிலே நாங்கள் ஜம்மு செய்யக்கூடியவர்களாக இருந்தோம். ரசூலுல்லாஹ் காலத்தில் நாங்கள் ஜம்மு செய்யக்கூடியவர்களாக இருந்தோம் என்று வருது. இப்போ மழை காரணம் இருந்தால் அதே மாதிரி அச்சமான சூழல் இருந்தால் தான் ஜம்மு செய்யலாம் என்று விளங்குது. அது இல்லாமலேயே சில நேரம் என்ன செய்வாங்களா, மதீனால ஜம்மு செஞ்சுக்கிறாங்க. ஜம்மு செய்யறதுண்டா லுஹரோட அசரையும் மஹ்ரிபோட இசாவையும் சேர்த்து தொழுறது. இது ஒரு பிரயாணத்தில் பொதுவாக கசுறு செய்யலாம், சுருக்கி தொழலாம். 4 ரக்காத் கொண்ட தொழுகைகளை ரெண்டா சுருக்கலாம். உள்ளூர்ல இருக்கும்போது ஜம்மு செய்யலாம். எப்ப பொதுவாக பிரயாணத்துல தான் ஜம்மு செய்யணும். ஆனா உள்ளூர்ல இருக்கும்போது ஜம்மு செய்வதற்கு எப்ப அனுமதி கிடைக்கும் என்றா, மழை காரணமாக இருந்தால், அச்சமான சூழ்நிலை இருந்தால். இப்ப கொரோனா டைம்ல வெளியே போகலாம், தொடப்பயம், பேசப்பயம், வரப்பயம், அந்த பலகப்பயம், சமைக்கப்பயம், பரிமாறப்பயம், கிட்ட நெருங்கினாலே ஓடுற பயம் என்று எல்லாமே மீட்டரின் ஜீவத்தை வேண்டாம், 1 மீட்டர் ஒரு கையளவு தூரத்திலே பழகிக்கோங்கன்ற மாதிரி வந்துருச்சு. பயந்தாங்களா, வெளியவே வர முடியலையா, அச்சமான சூழ்நிலை, ஒரு நோய் காரணமாக அச்சமான சூழ்நிலை. அப்ப என்ன செய்யலாம், ஜம்மு செய்து தொழலாம். அல்லது தேர்தல் நாள், எங்க என்ன நடக்குமோ தெரியாது, கட்சிக்காரங்களை அடிச்சு கொள்வாங்க, கர்ஃபியூ போட்டான் வெளியே வரவானம் என்றான், ஊரடங்கு சட்டத்தை போட்டான், அச்சமான சூழ்நிலை. தாராளமாக என்ன செய்யலாம், எங்களுக்கு வந்து ஜம்மு செய்து கொள்ளலாம். இந்த ரெண்டு காரணமும் இல்லாமலும் உள்ளூரில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜம்மு செய்து தொழுதிருக்கிறார்கள் என்று நாங்கள் செய்திகளை பார்க்கிறோம். அப்ப மழை பெய்தால் ஜம்மு செய்து தொழலாம், லொஹர அசரோட மஹ்ரிப இஷாவோட ஜம்மு செய்து தொழலாம். ஆனா என்ன செய்யறாங்க தெரியுமா நம்மாக்கள், மனசாட்சி இருக்கணுமா இல்லையா? இப்போ விரல் ஆட்டணும் இஸ்லாம் சொல்லிச்சு. விரல் ஆட்ட சொன்னோடனே நம்மாக்கள் எப்படி ஆட்டுறான், ஒருத்தன் ஆட்டுறான் பல்ல போயிட்டு அவ்வேண்டு ஆட்டுறான். ஆட்டினோடனே பக்கத்துல இருக்கிறவங்க பார்க்க போல எரிச்சல், சைத்தானுக்கு எரிச்சல் வரும் தானே, அவனுக்கு எரிச்சல். நபி வழியை செய்யும் போது அவன் எரிச்சல்ல கத்துறான், இவனும் அவன் எரிச்சலை தூண்டுற மாதிரியே உர்றன்றான். சில பேர் என்ன செய்வான்டா, ஆட்டுவான் போயிட்டு பட்டும் படாமலும் அவன் அங்கிட்டு பார்க்க போல கீழே ஆக்குறது, இங்கிட்டு பார்க்க போல மேலே ஆக்குறது. அதாவது நபி வழியையும் செய்யணும், அடியும் விழுந்துடக்கூடாது. அவன் எப்படி 2 in 1. இந்த இடத்துல நாங்கள் என்ன சொல்லுவோம், ஏய் ஃபாஸ்ட்டாக செஞ்சதாவும் வரலை, ஸ்லோவாக செஞ்சதாவும் வரலை, நடுநிலையை கடைப்பிடி. இதானே மனசாட்சி, நடுநிலை. இப்போ மழை பெஞ்சிச்சான், இவர் வீட்டில் ஜம்மு செஞ்சு தொழுவாராம், வியாபாரத்துக்கு வெளியே போவாராம்.
கல்லு பிஸ்னஸ் வருது, ஒருத்தர் வந்து அதை காட்டுறதுக்கு வர சொல்றாரு, அப்ப கொடையை பிடிச்சு கொண்டு வெளியே போவாராம். இது வந்து நான் பொதுவாக சொல்றேன், நான் உங்களோட நிலைமையை கருத்தில் கொண்டு நான் வருவேன், கோவிக்க வேணாம். அப்போ கொடையை பிடிச்சு கொண்டு வெளியே போறாராம் வியாபாரத்துக்கு, அதே கொடையை பிடிச்சி பள்ளிக்கு போறதுக்கு இயலாவாம். அப்ப இந்த மழையோட நிலைமை என்ன? கொஞ்சம் தூறல் வந்தாலே ஜம்முவா? அது இல்லை. எப்ப ஜம்மு செய்யலாம்? எங்களுக்கு சலுகை தானே தரப்படுது. எப்ப சலுகை? முடியாத சூழ்நிலை, வெளியவே போக முடியாதா, முடியாத சூழ்நிலை வருகிறதா, அப்போது நீங்கள் என்ன செய்யுங்க, ஜம்மு செய்து கொள்ளுங்கள். இதானே அடிப்படை. கடைக்கு சாமான் வாங்க போறோம், கறிப்புளி வாங்க போறோம், வியாபாரத்துக்கு வெளியே போறோம், கொடையை பிடிச்சிட்டு போறோம், பைக்கில் போறோம், வாகனத்தில் போறோம், அதுக்கு மட்டும் வெளியே போகலாமா? தொழுறதுக்கு மட்டும் மழை காரணம் தொழுகண்டா மனசாட்சி அடகு வைக்கிறோம். அப்போ அதுல நாங்கள் நீதியாக நடந்து கொள்ள வேண்டும். வெளியே சாதாரண செயல்களுக்கு போகலாம் என்றால் அதுக்கு மழையை காரணம் காட்டி ஜம்மு செய்யணும் என்றது இல்லை. போகவே முடியாத சூழ்நிலையா ஜம்மு செய்யலாம். ஆனா சகோதரர் என்ன கேட்கிறாருண்டா, நமக்கு தொழுறத்துக்குரிய பள்ளி வாசலே பக்கத்துல இல்லை, ரொம்ப தூரம் போக வேண்டி வருது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில நபி வழி அடிப்படையில் பக்கத்துல தொழுறத்துக்குரிய ஒரு நிலை இல்லாத சூழ்நிலையில பிதத்வாதிகளை பின்பற்றி நான் தொழ விரும்பல என்ற காரணத்தினால் நான் வீட்டில் ஜமாத் செய்யலாம் என்றால் தாராளமாக செய்யலாம். அது மார்க்கத்துல எந்த ஒரு தடையும் இல்லை. ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க யாராவது ஒருத்தர் உங்களோட ஆட்சியாளர்கள் வரும்போது அவங்க தாமதிச்சு தொழுவிச்சாங்கன்னா நீங்க என்ன செய்யுங்க, அவங்க உரிய நேரத்தில் நீங்கள் தொழுந்து கொண்டு அவங்க தாமதமாக தொழுவிக்கிற நேரத்தில் நீங்கள் ஜமாத்தில் வந்து சேர்ந்துக்கோங்கன்றாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறாங்க, உரிய நேரத்தில் நீங்கள் தொழுந்து கொள்ளுங்கன்றாங்க. அப்போ அவங்க உரிய நேரத்தில் பள்ளிக்கே வந்து தொழணுமா? அதான் இமாம் ஜமாத்துக்கு ஆள் வர மாட்டாரே, வீட்டில் தொழுந்துருப்பார். ஜமாத் நடத்துகிறாங்க தாமதமாக, அப்போ பள்ளிக்கு வந்துட்டீங்களா, அப்போ பள்ளியிலையும் சேர்ந்து தொழுங்க. வீட்டில் இமாம் ஜமாத்தை தாமதமாக்கி தொழுகையை நாசமாக்கி தொழுகையை சாகடிச்சு தொழுகையை இல்லாமாக்கி ஒருத்தன் பாத்தில் பண்றான். அந்த நபரை பொறுத்தளவுல நான் விரும்பினா தான் அவனை பின்பற்றி தொழணும், கட்டாயம் எல்லாம் கிடையாது. சிறுக்கு செய்கிறவனை பின்பற்றி தொழ இயலாது. விதத் செய்கிறவனை பொறுத்தளவுல நான் விரும்பினா தான் அவனை பின்பற்றி தொழணும். விரும்பலையா நான் நபி வழிப்படியே ஒரு தொழுமிடத்தை அமைச்சு கொண்டு நான் தொழுவேன். யாரும் அப்படி செட் ஆகலையா நான் வீட்டில் தொழுந்துட்டு போறேன், என் மனைவி மக்களுக்கு நான் ஜமாத் நடத்திட்டு போக போறேன், என்னோட பெற்றோர்களோட சேர்ந்து என் பிள்ளைக்குட்டிகளோட சேர்ந்து நான் ஜமாத் நடத்திட்டு போறேன் ஒருத்தர் முடிவெடுத்தா எந்த வகையிலும் அது நபி வழிக்கு மாற்றமானது இல்லை. அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல ஒரு மழை காரணமா வந்து பள்ளியே பக்கத்துல இருந்தா போயிட்டு இருக்கலாம், ஆனா ரொம்ப தூரமா போக வேண்டி வர்ற மாதிரி ஒரு சிரமம் இருந்தால் அந்த நேரத்தில் என்ன செய்யலாம், தொழுறது மார்க்கத்துல தடை இல்லை. இஸ்தஃப்தி கல்பக்க, உங்களுடைய உள்ளத்துல ஃபத்வா கேளுங்க, உங்களுக்கு தெரியும் எது சரியானதுண்டு. மார்க் அடிப்படையில் ஆதாரம் இருக்குது. இதை இப்ப நடைமுறைப்படுத்துவது மனசாட்சிக்கு உகுந்ததா? மார்க்கம் வந்து உங்ககிட்ட தீர்ப்பு கேட்க சொல்லுது, அந்த மனசாட்சியின்படி தீர்ப்பளிச்சுக்கோங்க.